Taste Daily. Taste the Daily.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, சாரதா காலேஜ் ரோட், சேலம்.
இந்த முருகனை ஆறுபடை வீடுகளுக்குள்ள நம்ம உறைந்த ஒரு பொருளாகவும் உறைந்த ஒரு கடவுளாகவும் தான் பார்க்கிறோம். இந்த ஆறு படை வீடுகளுக்கு பின்னால ஏதாவது தத்துவ உண்மைகள் அல்லது ஆச்சரியங்கள் அப்படிங்கிறது இருக்குதா?
நிறைய இருக்கு. நமக்கு கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு. இன்னைக்கு விஞ்ஞான உலகம் இவ்வளவு பெரிய அளவுல வளர்ந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த தத்துவத்தை உணர்ந்ததால், அறிவு பெற்றோர் கடவுளை தத்துவமாக பார்த்ததால் அவர்கள் விஞ்ஞானியாக மாறினார்கள். கடவுளை கடவுளாகவே பார்த்து கொண்டிருப்பதால் நம் மக்கள் பக்தர்களாகவே இருக்கிறார்கள். இந்த பூமியில நடக்கக்கூடிய அத்தனை விவசாயம், வேளாண்மை, மருத்துவம் அனைத்திற்கும் மூலப்பொருளா இருக்கக்கூடியவர் முருகபெருமான். ஆனா அவரை நம்ம சின்ன தமிழுக்குள்ள சுருக்கிறது முன்னோர்கள் காட்டிய பாதையில மக்கள் பயன்படுறாங்க. ஆனா முருகனை வந்து நாம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள பார்க்கக்கூடாது. அது தனிப்பட்ட தமிழர்களுக்கோ தமிழ்நாட்டுக்கோ ஆறுபடைக்கோ மட்டும் சொந்தம் இல்லை, அண்ட சராசரத்துக்கே சொந்தமானவர். thiruchendur ல போய் நீங்க உங்களுடைய எதிரியை அழிக்கணும்னு வேண்டுனீங்கன்னா நடக்காது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை என்கின்ற எதிரியை அழிக்கணும்னு அவர்கிட்ட சரணாகதி தத்துவத்துல போனீங்கன்னா நீங்க யாருங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்திடுவார். உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைக்கும் நீங்க தான் காரணம், உங்களுடைய சிந்தனையும் செயலும் தான் காரணம்.
ஆமா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
உங்க ஆ உங்களுக்கு நடக்கக்கூடிய தீமை, கஷ்டம், துன்பத்துக்கும் நீங்க தான் பொறுப்பானவர்.
ம்.
அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் இருக்கு. அந்த தீவினையை போக்கக்கூடியவர் தான் thiruchendur ல இருக்கக்கூடிய செந்தில்நாதர். palani யில மருந்தா வந்து நிற்கிறார். மருத்துவரா உலகத்துக்கு வரக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வகையான வியாதிகளுக்கு ஃபார்முலா கையில வச்சுட்டு உட்காந்துருக்கிறார். மருத்துவம் பயிலக்கூடிய மாணவர்கள் palani க்கு ஒரு முறை நீங்கள் சென்றால் அந்த தத்துவத்தினுடைய அனுகிரகம் சூட்சமம் உங்களுக்கு புரியும். தலை சிறந்த மருத்துவரா நீங்க இந்த உலகத்துல வரணும்னா அவருடைய கருணையும் அவருடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கணும். இருந்தால் சிறந்த மருத்துவர் ஆவீங்க.
ibc tamil நேய நெஞ்சங்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் முருகன் அப்படின்ற கடவுளுக்கு பின்னணியில இருக்கிற இன்னொரு கோணத்தையும் அவருடைய இன்னொரு தத்துவத்தையும் வந்து பல கேள்விகளினூடே நமக்கு விளக்கமாக தர இருக்கிறார் அருங்கால் பழனியப்பன் ஐயா அவர்கள். அவரிடம் நிறைய கேள்வி இருக்கு. முருகனுக்கு இப்படி ஒரு டைமென்ஷன் இருக்கா அப்படின்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மிடம் கேள்விகள் இருக்கு, அவரிடம் பதில்களும் இருக்கு. உங்களுக்கான இந்த காணொளியில பல விடைகளும் இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். ibc tamil நேயர்களுக்கு அன்பான அருங்கல் சா பழனியப்பனின் அன்பான வணக்கங்கள்.
முருகன் அப்படின்றது வந்து ஒரு பரம்பொருள், ஒரு பிரம்மம் இப்படின்னு சொல்லி அதாவது பக்தி மார்க்கத்துல நம்ம சொன்னாலும் முருகன்ன்றது கடவுள் அப்படின்னு சொல்லி எல்லோராலும் ஃபாலோ பண்ணப்பட்டாலும், இப்ப நானும் ஒரு மிகப்பெரிய முருக பக்தை அப்படிங்கிற சொல்லி கொள்றதுல பெருமைப்படுறேன். ஃபர்ஸ்ட் முருகன் அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்குமே ஞாபகம் வர்றது ஆறு படை வீடுகள் தான். இந்த முருகனை ஆறுபடை வீடுகளுக்குள்ள நம்ம உறைந்த ஒரு பொருளாகவும் உறைந்த ஒரு கடவுளாகவும் தான் பார்க்கிறோம். இந்த ஆறு படை வீடுகளுக்கு பின்னால ஏதாவது தத்துவ உண்மைகள் அல்லது ஆச்சரியங்கள் அப்படிங்கிறது இருக்குதா?
நிறைய இருக்கு. உங்களுக்கு நமக்கு கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு. ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு சின்ன பொம்மை வாங்கி கொடுத்தோம்னா அந்த குழந்தைக்கு ஏற்ப தான் அது புரியும். அதோடைய விலையோ அதோடைய மெட்டீரியலோ தெரியாது. அது மாதிரி இந்த தமிழகத்தில் ஆறு படைகள் இருக்குது. ஆறு படைங்கிறது முருகனுக்கான ஒரு வீடாக தான் நம்ம பக்தி மார்க்கங்களில் இலக்கியங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் முதல் வீடு அப்படின்னா திருப்பரங்குன்றம், ரெண்டாவது வீடு thiruchendur, மூணாவது வீடு palani, நாலாவது வீடு வந்து swamimalai ன்னு சொல்லுவோம், ஐந்தாவது வீடு thiruthani, ஆறாவது வீடு pazhamudircholai. இப்போ இதை கடவுளாக பார்க்குறாங்க. ஒரு கடவுளாக பார்த்து திருப்பரங்குன்றத்தில் வள்ளியை மணம் முடித்தார், அப்படி வள்ளிய வள்ளியை மணம் முடித்த இடம் அப்படின்லாம் சொல்லிக்குவாங்க.
thirupparamkunram அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப குளிர்ச்சியான ஒரு இடம், ஒரு ஆலயம். ம் ம்
இது பக்தி. மக்கள் முருகனை கடவுளாக பார்த்து ஒவ்வொரு இடத்துலையும் பக்தி மார்க்கத்தில் பார்க்கறதுனால அதில் இருக்கிற தத்துவம் அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லலை, இது சொல்லப்படலை.
சொல்லப்படல. இந்த இந்த கோவில்கள், இந்த கோயிலுக்கு போனா இந்த பரிகாரம், இந்த கோவிலுக்கு போனா இந்த நன்மை, இந்த கோயிலுக்கு போனா நமக்கான தேவைகள் வந்து பூர்த்தி ஆகும். அந்த மட்டுல நான் வந்து சாதாரண மக்கள் இருக்காங்க.
இந்த பக் இந்த பக்தியில மக்களுக்கு என்ன தேவை இருந்தது அப்படின்னா உயிர் பசி, உடல் பசி, இதற்கான தேவைகளுக்காக மட்டுமே பக்தி வந்து போதிக்கப்பட்டுச்சு. இந்த உயிர் பசி உடல் பசிக்கு மட்டுமே வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க மக்கள். இதை தாண்டிய ஆன்ம பசி, அறிவு பசி, அவங்களுக்கு தான் அந்த தத்துவ விளக்கம் தெரியும். திருப்பரங்குன்றத்துல என்னவா இருக்கிறாரு, அந்த ஆறு படை வீடுகள்லையும் அவர் என்ன தத்துவத்தை உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு வச்சவங்களுக்கு தெரியும்.
இப்ப நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லிருந்தீங்க. அதாவது ஒண்ணு வந்து ஆன்ம பசி, அடுத்தது வந்து அறிவு பசி அப்படின்னு சொல்லிருந்தீங்க. இந்த ஆன்ம பசின்றா என்ன, அறிவு பசின்னா என்ன? ஏன்னா இந்த பசி நமக்கு இருக்கான்னு ஃபர்ஸ்ட் நம்மளே நம்ம செக் பண்ணிக்கணும்.
ஆ ஆமாம். மனித வாழ்வியல்ல அறிவு பசிங்கிறது தனி பிரபஞ்ச ரகசியத்தை தெரிந்து கொள்வது. இப்ப பாருங்க, நான் நான் விரும்பல நான் பிறக்கணும்னு, ஆனா அது நடந்தது. அப்போ அது உடல் பசியில வந்தவன் நான். எல்லாரும் அப்படிதான் வந்திருக்கிறோம். இந்த உடல் பசி தீர்க்கறதுக்கும் உயிர் பசி தீர்க்கறதுக்கும் தான் வாழ்க்கைன்னு நினைச்சு பயணிக்கிறாங்க. அதை தாண்டி அறிவு பசி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் இறைவனை தத்துவமா உணர்வது. அந்த இறைவனை உணர்ந்தால், இயற்கையை உணர்ந்தால் விஞ்ஞானம் மெய்ப்படும், விஞ்ஞானிகளாகலாம். மெஞ்ஞானத்தை உணர்ந்தால் விஞ்ஞானியாகலாம். இன்னைக்கு விஞ்ஞான உலகம் இவ்வளவு பெரிய அளவுல வளர்ந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த தத்துவத்தை உணர்ந்ததால். அறிவு பெற்றோர் கடவுளை தத்துவமாக பார்த்ததால் அவர்கள் விஞ்ஞானியாக மாறினார்கள். கடவுளை கடவுளாகவே பார்த்து கொண்டிருப்பதால் நம் மக்கள் பக்தர்களாகவே இருக்கிறார்கள்.
நிச்சயமா இந்த விஞ்ஞானிகளா மாறினவங்க, பக்தர்களா இருக்கிறவங்க, இவர்களை தொடர்பா நம்ம கேட்கறதுக்கு முன்னதாக நம்ம இந்த ஆறு படை வீடுகளுக்கும் பின்னால இருக்கிற அந்த தத்துவார்த்தமான விஷயங்கள் பத்தி பேசலாம்.
ஆமா.
முதலாவது வந்து நம்ம திருப்பரங்குன்றம், அதற்கு பின்னணியில இருக்கிற தத்துவம் அப்படின்னு சொன்னா என்னங்கய்யா?
எந்த ஒரு செயலுமே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிறோம். அப்போ ஜீரோ ஒன், சக்தி சிவம் இப்படியெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்காங்க. இது பாசிட்டிவ் நெகட்டிவ், சக்தி சிவம். அந்த மாதிரி திருப்பரங்குன்றத்தில் சிவ வடிவமாக இருக்கக்கூடிய ஜீரோ சக்திங்கிற ஒன்றை பெறுகிறது. அப்போ ஆண் பெண் கல்யாணம், மணக்கோலம், இவங்க இவங்க மக்கள் உணரணும்னா திருமண கோலம். ஒரு ஆணுக்கு பெண் முக்கியம், மணக்கோலம், இல்லறம், இல்லறமே நல்லறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அணு சேர்க்கையை, அணுவுக்கு சேர்க்கையை, யுரேனியம் மாதிரியான ஒரு விஷயத்த சேரும்போது, சக்தி சேரும்போது தான் அது எஸ்டாப்ளிஷ் ஆகி ராக்கெட்டாக மாறும். அந்த மாதிரி ஒரு அறிவியல் தத்துவத்தை தான் திருப்பரங்குன்றத்தில் சொன்னாங்க. ஒரு மெட்டீரியலுக்கு துணை பொருள் இல்லாமல் அதை கடத்த முடியாது. அப்போ முருகன் வந்து அங்கே அணுவாக இருக்கிறார், யுரேனியமாக இருக்கிறார். அந்த விளக்கத்தை சொல்ல அதுக்கு சக்தி சேர்ந்தால்தான் வாழ்வியல் நல்லா இருக்குங்கிறத மனக்கோலத்தில் இவர்களுக்கு புரிகிற மாதிரி ஆண் பெண் திருமண வாழ்க்கை, வள்ளியை தெய்வானம் கல்யாணம் பண்ணினார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு அதை தத்துவமாக பார்த்தவங்களுக்கு அவர் ஒரு யுரேனியம், அதற்கு எனர்ஜி மெட்டீரியல் சேர்ந்தால் இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய சக்தியும் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத திருப்பரங்குன்றத்தினுடைய தத்துவம். இதை விஞ்ஞானிகள் உணர்ந்தாங்க. நம்ம அதுக்கப்புறம் thiruchendur.
இல்ல, இப்ப இந்த தத்துவம், அதாவது ஒரு சக்தியோடு இணைதல் தத்துவம் அப்படிங்கிறத மாதிரிதான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நடைமுறை வாழ்க்கையில வந்துட்டு இந்த முருகன், வள்ளி, தெய்வ யானை இது இது தொடர்புலையும் வந்து சில கேள்விகள் பல பேருக்குமே இருக்கு.
ஆமாம்.
அதாவது முருகனுக்கு இரண்டு மனைவியா, இல்லது முருகனுக்கு இரண்டு சக்தியா, இந்த தெய்வ யானை யார், வள்ளி தான் உண்மையான மனைவி, இப்படி எல்லாமே நிறைய கேள்வி இருக்கு. தெய்வ யானை வந்து இடைசருகளாக வந்தது, தமிழ் கடவுள் முருகனுக்கு வள்ளி மட்டும்தான் பத்தினி, இப்படி எல்லாம் நிறைய கேள்விகள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில்னா தத்துவார்த்த ரீதியில நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ முருகனை வந்து ஒரு தமிழ் கடவுள், அவருக்கு வந்து வள்ளி தெய்வானைங்கிற மனைவிகள், இப்படியெல்லாம் வந்து ஒரு சின்ன வரலாறை நமக்குள்ளே திணிச்சு வச்சு அதையே நம்ம பழகி பழகி அதுதான் உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். முருகன்கிறது ஒரு தமிழுக்கு மட்டும் சொந்தமானவர் இல்லை. அண்ட சராசரங்களுக்கே அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானின் ஒப்பற்ற கருணை அப்படின்னு சொல்றான். அப்ப அண்டம் என்பது இந்த சூரிய குடும்பம், அண்ட சராசரம்ங்கிறது இது போன்ற பலாயிரம் சூரிய குடும்பத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான்கிறார். தத்துவ ரீதியாக பார்க்கும்போது நம்ம இங்கே முருகனை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூத சக்திகளாக பார்க்குறோம். பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளையும் நீங்கள் நவுத்த முடியாது, ஆக்க முடியாது, அழிக்க முடியாது. ஆனால் இவங்க முருகனை மனிதனாக பார்க்குறாங்க, கடவுளாக பார்க்குறாங்க. மனைவி என்பவள் சக்தி சொரூபம். சக்திங்கிறது இப்போ ஒரு செல்ஃபோனில் உங்களுக்கு பேட்ரி இருக்குது.
அது எனர்ஜி இருக்கு. ஒரு பவர். அது மாதிரி தான் முருகனுக்கு இரண்டு சக்திகள்னா மனைவி இல்ல. நியூட்ரான், புரோட்டான்லாம் சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி இப்ப செல்போன்ல வந்து two G, three G technology development சொல்றோம் இல்லையா? அது மாதிரி இது ஒரு சக்தி, பவர். இப்ப ஆறு முருகனுக்கும் ஆறு வகையான அ விஷயங்கள் இந்த உலகத்துல செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மனைவிங்கிறத இவங்களுக்கு இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு அப்படி சொன்னா புரியுங்கிறதுக்காக கடவுள வந்து மனைவி, குழந்தைகள்னாங்க. ஆக்சுவலா முருகனுக்கு வந்து தமிழுக்குள்ளாரையோ, தமிழ்நாட்டுக்குள்ளாரையோ சுருக்கிறது இல்ல. ஆனா இவங்க அப்படி கற்பிக்கப்பட்டிருக்கிறாங்க. முன்னோர்கள் வந்து இவங்களுக்கு அப்படி கற்பிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதையே இவங்க மையமா வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து பழகி பழகி முருகனை வந்து தத்துவமா பார்க்க மறந்துட்டாங்க. அண்ட சராசரத்துக்கே அதிபதினா அவர் இந்த பூமிக்கும் அதிபதி தான். இந்த பூமியில நடக்கக்கூடிய அத்தனை விவசாயம், வேளாண்மை, மருத்துவம் அனைத்திற்கும் மூலப்பொருளா இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஆனா அவரை நம்ம சின்ன தமிழுக்குள்ள சுருக்கிறது முன்னோர்கள் காட்டிய பாதையில மக்கள் பயன்படுறாங்க. ஆனா முருகனை வந்து நாம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள பார்க்கக்கூடாது. அது தனிப்பட்ட தமிழர்களுக்கோ தமிழ்நாட்டுக்கோ ஆறுபடைக்கோ மட்டும் சொந்தம் இல்லை. அண்ட சராசரத்துக்கே சொந்தமானவர். அது யாரையும் உரிமை கோர முடியாது. நீங்க அந்த தத்துவத்தை புரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க வேணா ஒரு விவசாயி ஆகலாம், ஒரு விஞ்ஞானி ஆகலாம், ஒரு மருத்துவர் ஆகலாம். அவர் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு சயின்ஸ், வரலாறு எல்லாமே நீங்க ஆகலாம். அந்த தத்துவத்தை சிலபஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க கடவுளா பா பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு பக்தன் ஆகலாம், சராசரி மனிதன் ஆகலாம். அவ்வளவுதானே தவிர
இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டா கடவுளாக முடியுங்களா ஐயா?
கடவுள் ஆகணும் வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் மனித குணத்தை பெறுவதே மிகச்சிறந்த ஒரு பாக்கியம். எண்ணாயிரம் கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்கு. எல்லா ஜீவராசிகளும் ஊர்வன, பரப்பன, தவழ்வன, மரம், செடி, கொடி, மலர்கள், காய்கள், கனிகள்னு எல்லாமே இந்த பூமியில பிறக்கும் போதே கர்ப்ப காலத்திலேயே தன்னுடைய வாழ்வியல் தத்துவத்தை கத்துக்கிட்டே பிறக்கும். மனிதனை தவிர மனிதன் மட்டும்தான் எதுவுமே தெரியாம பிறப்பான். மனிதன் மனிதன் குணத்தை பெறுவதே மிகப்பெரிய விஷயம். மனிதன் மனிதன் குணத்தை பெற்றுவிட்டாலே அவனுக்குள்ள கடவுள் வந்துடும். கடவுள் கூட நீங்க போக வேண்டாம். மனிதன் மனிதன் குணத்தை பெறுவது எப்படி என்கின்ற அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டாலே கடவுள் உங்களுக்குள்ள வந்துருவாங்க. எப்படி? கடவுளுங்கிறது அறிவு, ஆன்மா, ஒரு ப்ராஜெக்ட், சயின்ஸ் ப்ராஜெக்ட். இப்போ ஒரு மண், கல், இரும்பு எல்லாத்தையும் ஒரு மெட்டீரியலாக மாற்றி காராக மாற்றுறோம், ஒரு ஃபோனாக மாற்றுறோம், ஒரு கேமராவை மாற்றுறோம். இங்கே உட்காந்துக்கிட்டு உலக நாடு பூரா நம்ம முகத்தை காமிக்கிறோம். இந்த விஞ்ஞான வளர்ச்சியெல்லாம் மனிதன் மனித குணத்தை பெற்றதால் வந்த விளைவுகள். அதுக்கு அவங்க அந்த தத்துவத்தை பார்த்தாங்க, சிலபஸை பார்த்தாங்க, அதில் இருக்கக்கூடிய சயின்ஸ் அறிவியலை பார்த்தாங்க. அதனால நம்ம மனிதன் மனித குணத்தை பெறுவதே மிகப்பெரிய கலை.
மிகப்பெரிய பாக்கியம்.
நிச்சயமாங்க. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம ஆறுபடை வீடுகளுக்கு பின்னணியில இருக்கிற தத்துவ உண்மைகளை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். முதலாவது வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து பார்த்துட்டோம். அதாவது சக்தி சுரூபமா இருக்கு, சக்தி அப்படிங்கிறது அது சம்பந்தமான பின்னணியில இருக்கிற தத்துவம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க.
ம்.
அடுத்தது thiruchendur. thiruchendur ஆ- ஆண்டவரை பொறுத்த வரைக்கும், இறைவன் முருகனை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற தத்துவார்த்த விளக்கம் அப்படின்னா என்ன?
thiruchendur வந்து பார்த்தீங்கன்னா, மத்த வீடுகள விட கடல் ஓரத்தில அமைஞ்சிருக்கும். மத்த ஐந்து வீடுகளும் பார்த்தீங்கன்னா, மலை மலை சார்ந்த பகுதியில அமைஞ்சிருக்கும்.
மலை மேல. ம்.
திருச்செந்தூர பொறுத்த அளவுக்கு கடல் ஓரமா இருக்கும். திருச்செந்தூர்ல முருகன் வந்து அசுரர்கள வதம் பண்ணி அழிச்சிட்டு வந்து நின்ற இடமா சொல்லுவாங்க. அது வந்து இதுவரையும் சொல்லப்பட்ட விஷயங்கள். இன்னும் நெறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க. மன்னரா இருக்கிறாரு, அ அரசாங்கம் பண்றாரு, அ செந்தில்நாதன் வந்து அரசாட்சி பண்ணுகிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அரசியல்வாதிகள்லாம் போய் கூட அங்க சத்ரு சம்ஹார யாக பூஜை எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. எதிரிகள அழிச்சிருவாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் எதிரிங்கிறது யாருன்னா, வெளியில இல்ல. நமக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை, நமக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட், நமக்குள்ள இருக்கக்கூடிய பேராசை, நமக்குள்ள இருக்கக்கூடிய பொறாமை, இதெல்லாம் தான் நம்மளுடைய வளர்ச்சிக்கு அசுரரா இருந்து தடை பண்றது. அங்க திருச்செந்தூர்ல போய் நீங்க உங்களுடைய எதிரிய அழிக்கணும்னு வேண்டுனீங்கன்னா நடக்காது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அறி அறியாமை என்கின்ற எதிரியை அழிக்கணும்னு அவர்கிட்ட சரணாகதி தத்துவத்துல போனீங்கன்னா, நீங்க யாருங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்திடுவார். இந்த பிறவியில நீங்க யாருங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்திட்டா உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க யாரு, எதற்காக வந்தீங்க, நீங்க யாருங்கிறத ஏன் இன்னும் நீங்க உணரல, இந்த அறியாமை எப்படி உங்களை மறைச்சிக்கிட்டு இருக்கு, இந்த அறியாமைங்கிற அசுரன் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியாம இருக்கு. அந்த அசுரனை அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் தான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகன். ஆனா காலப்போக்குல ஏதோ வெளியில இருந்து ஒரு அசுரன் வர்றான், உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைக்கும் நீங்க தான் காரணம், உங்களுடைய சிந்தனையும் செயலும் தான் காரணம்.
ஆமா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
உங்க ஆ உங்களுக்கு நடக்கக்கூடிய தீமை, கஷ்டம், துன்பத்துக்கும் உங்கள் நீங்க தான் பொறுப்பானவர்.
ம்.
அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் இருக்கு. அந்த தீவினையை போக்கக்கூடியவர் தான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தில்நாதர். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அசுரனை உங்கள்ட்டேருந்து அழிச்சிட்டு உங்களை உங்களுக்கே அறிமுகம் செய்து உணர்த்தக்கூடிய தத்துவத்தை தான் அங்க திருச்செந்தூர்ல இருக்கார்.
நிச்சயம். அதாவது தன்னை அறிதல் அப்படிங்கிறத தேடி நிறைய பேர் இன்ன வரைக்குமே வந்து பல விஷயங்களை பண்ணிட்டு இருப்பாங்க. யோகா, அதாவது இந்த மாதிரியான ஸ்பிரிச்சுவல் ரீதியான சில பயிற்சிகள், இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு தன்னை அறியணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொன்னா அது thiruchendur அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா புரிதலுக்காக?
தன்னை உணரணும் அப்படிங்கிறதுக்கு thiruchendur போகலாம். ஏன்னா தன் கூட இருக்கக்கூடிய அ, அந்த அறியாமை, முயலாமை இதெல்லாம் அசுரன் தான். அதை அதை சுத்தமாக அங்கே அவர்கிட்ட போனோம்னா அதை சரி பண்ணுவார். அங்கே உணர்ந்தவங்க கோடி பேர், தன்னை உணர்ந்தவங்க கோடி பேர். ஆனால் எதிரியை அழிக்கணுங்கிற நோக்கத்தோடு போனாங்கன்னா அவர்களுக்கு வாழ்நாள் எப்படின்னு தெரியாது. ஆனால் தன்னை தனக்குள் இருக்கக்கூடிய தீய சக்திகளை, தீய எண்ணத்தை போக்கணும்னு நினச்சாங்கன்னா அங்கே ஒரு நல்ல அருமையான ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் அது. சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசும்போது தான், ஏன்னா பல கோணங்களில் பக்தியாகவே மட்டுமே முருகனை சித்தரித்ததுனால மக்கள் இந்த விஷயத்திலேருந்து வெளியில வந்து உணர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். தன்னை உணர்வதற்கு முதல்ல ஆன்மாவை உணர்வதற்கு அவங்க தயாரா இருக்கணும். அப்படி உள்ளவங்க அந்த புரிதலோட போய் இன்னதென்று அறிந்து, தெரிந்து அந்த இடத்துக்கு போனா மட்டும் தான் அவங்களுக்கான விடை கிடைக்கும். எல்லாரும் போனாங்க நானும் போறேன். எல்லாரும் போனாங்க நானும் போறேன். எல்லாரும் மொட்டை அடிச்சாங்க நானும் மொட்டை அடிச்சேன்னா, அவங்களுக்கு அந்த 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 வி வினை பயன் போகாது, பலன் கிடைக்காது.
நிச்சயமா. அடுத்து வந்து palani. palani யை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறு படை வீடுகள்ல palani செந்தில் ஆண்டவரோ இந்த palani தண்டாயுதபாணி ஆண்டவருக்கு பின்னால இருக்கிற கருத்தியல் அல்லது அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் அப்படின்னு சொன்னா என்ன?
palani மலை வந்து இந்த வீடுகளை விட ஒரு சிறந்த ஒரு மலைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அ நாரதர் கொடுத்த ஞான பழத்துல முருகனுக்கா, விநாயகருக்கா அறிவை சோதிச்சு உலகத்தை சுத்தி வந்தவருக்கு முதல் கனின்னு சொல்லி, அப்படி அப்படி ஒரு வருத்தத்துல தனக்கு கனி கிடைக்காத ஒரு வருத்தத்துல palani யில வந்து தண்டாயுதபாணியா உட்கார்ந்தாரு. கூவத்துல வந்து உட்கார்ந்தாரு. தனக்கென்று ஒரு நாடு நான் அமைத்துக் கொள்கிறேன்னு இந்த சிவ குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு வந்து உட்கார்ந்தத இதுவரையும் வரலாறுகள்லாம் சொல்றாங்க நிறைய. ஆனா அது அது இல்ல. palani யில மருந்தா வந்து நிக்கிறார். மருத்துவரா உலகத்துக்கு வரக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வகையான வியாதிகளுக்கு ஃபார்முலா கையில வச்சுட்டு உட்கார்ந்திருக்கிறார். அவரு அவரு மருத்துவரா இருக்கிறாரு, மருந்தாகவும் இருக்கிறார்.
நவபாசான சிலையா? ம். மருத்துவரா எப்படி இருக்காருன்னு சொல்றீங்க, மருந்தாக எப்படி இருக்காருன்னு சொல்றீங்க?
மருந்தா வந்து உருவத்துல இருக்கிறார். மருத்துவரா ஆ ஒளியா இருக்கிறார். தத்துவமா palani யில. அப்ப அந்த மருந்தா தன்னை ப பிரதிஷ்டை பண்ணது போகருடைய அவருடைய சீடர். அவருடைய மானசீகமான சீடர் போகர். போகர் வந்து அந்த மாவட்டத்துல ஒரு விஸ்வகர்மா குலத்துல பிறந்து ஐந்தொழிலையும் கற்று உணர்ந்து முருகனிடமே மருந்துக்கு ஃபார்முலா வாங்கி அந்த நவபாசன சிலையை செய்து murugan வடிவத்திலேயே அங்க வைத்தார். murugan அங்க ஒரு மருத்துவரா, சயின்டிஸ்டா, வினை போக்கக்கூடியவரா, அதாவது பிணி போக்கக்கூடியவரா, எல்லாத்துக்கும் சிலபஸை வச்சிருக்கிறார். மருத்துவ உலகத்துல தீர்க்க முடியாத வியாதிங்கிறது இல்லை, அதுக்குண்டான எல்லா ஃபார்முலாவும் என்கிட்ட இருக்கு. இன்னைக்கும் தீர்க்க முடியாத வியாதிகளுக்கு அ, மருத்துவம் அங்க இருக்கு. palani போய் நீங்க palani தண்டாயுதபாணி சுவாமியை தரிசிச்சுட்டு நீங்க ஒரு மருத்துவர் ஆகணும்னா, அது வந்து அலோபதியா இருந்தாலும், சித்தாவா இருந்தாலும், ஹோமியோபதியா இருந்தாலும், அவர்கிட்ட போய் நீங்க சிலபஸ் கேட்டீங்கன்னா, தீர்க்க முடியாத அனைத்து வகையான வியாதிகளுக்கும் ஃபார்முலா கொடுப்பார். அங்க மருந்தாவும் இருக்கிறார், சயின்டிஸ்டாவும் இருக்கிறார். இந்த சயின்டிஸ்ட்னா இப்போ ஒரு
சயின்டிஸ்டான்னு எப்படி சொல்றீங்க ஐயா? சரி, மருந்து நீங்க சொல்றது மாதிரி palani யில வந்து எல்லாருக்குமே தெரியும், அந்த நவபாசான சிலை இருக்கு, போகர் பிரதிஷ்டை செய்தது, அதுல இருந்து வருகின்ற அந்த தாய் நீர் அப்படின்னு சொல்லப்படுது, அது ஒரு மிக பெரிய மருத்துவ குணமாக இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியும்.
ம்.
ஆனா இந்த இடத்துல palani யில murugan சயின்டிஸ்டா இருக்காருன்னு சொல்றீங்களா, அதுக்கான தத்துவம் என்ன?
தத்துவம் அந்த அந்த சயின்டிஸ்ட்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வகையான வியாதிகள் இந்த உலகத்துல வருங்கிறத கணிச்சு, அந்த பிணி தீர்க்கக்கூடிய மருந்துகளை கண்டறிஞ்சு, அதனுடைய ஃபார்முலாவெல்லாம் போகர் வந்து பல நூல்கள் எழுதியிருக்காங்க. போகரை சார்ந்த பல முனிவர்களும் அகஸ்தியர்லேருந்து எல்லாருமே எழுதியிருக்கிறாங்க. தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது, எம்எஸ் மஸ்குலர் டிஸ்டபி இதுக்கெல்லாம் தீர்வே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா சித்தாவுல ஃபார்முலா இருக்கு. சுவடுகள்ல சில விஷயங்கள் எழுதப்படலை. இப்ப நாலாயிரம் வியாதிகளுக்கு தீர்வு இருக்கு, நானூறு வியாதிகளுக்கு தீர்வு இருக்கு, நாற்பது வியாதிகளுக்கு மாற்று சிகிச்சை பண்றாங்க, உறுப்பு மாற்று சிகிச்சை. ஆனால் எட்டு வகையான வியாதிகளுக்கு தீர்வை ஏட்டுல எழுதலை, அவர்கிட்ட நேரா இருக்கு. எங்களை போன்று தத்துவத்தை உணர்ந்தவர், இறைவன் எங்களுக்குள்ள இருக்கிறாங்கிற அந்த மாதிரி மனோநிலையில தொடர்ந்து அவர் மீது பற்று கொண்டு, அன்பு கொண்டு, கருணையோடு, நம்பிக்கையோடு அவரை பின்பற்றினால் உங்களுக்கும் அந்த ஃபார்முலா கிடைக்கும். எப்படி நம்ம காலேஜில் போய் படித்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறோம், அந்த மாதிரி மருந்து எப்படி தயாரிக்கிறோம், இந்த மாதிரி அவர் வந்து சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆன்மாவா உங்களுக்குள்ளேயே இருந்து உங்களுக்கு அந்த ஃபார்முலாவை சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறாரு. மருத்துவம் படித்த எல்லாருமே மிகப்பெரிய மருத்துவர் ஆயிடுறதில்லை, சான்றிதழோடு நிற்கும். செயல்பாடு வடிவத்தில் கைராசியானவர்கள்னு யாரை சொல்லுவோம்? இறைவன் கருணை உள்ளவர்களை தான் கைராசியான மருத்துவர், அவரிடம் போனால் சரியாகிவிடும் என்கின்ற நம்பிக்கை மக்களிடத்தில் எப்போது வரும் என்றால், மருத்துவத்தை நீங்கள் விரும்பும் போது அல்ல, மருத்துவரை இறைவனே விரும்பும் போதுதான் அவர் மக்களுடைய பிணியை எளிமையாக போக்க முடியும். அது சித்தாவா இருந்தாலும் அலோபதியா இருந்தாலும். ஆகவே மருத்துவம் பயிலக்கூடிய மருத்துவம் பயிலக்கூடிய மாணவர்கள் பழனிக்கு ஒரு முறை நீங்கள் சென்றால் அந்த தத்துவத்தினுடைய அனுகிரகம் சூட்சமம் உங்களுக்கு புரியும். தலை சிறந்த மருத்துவராக நீங்கள் இந்த உலகத்தில் வரணும்னா அவருடைய கருணையும் அவருடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். இருந்தால் சிறந்த மருத்துவர் ஆவீங்க. மருத்துவர் ஆகலாம். சிறந்த மருத்துவருங்கிறதுனா இறைவனுடைய இயற்கையினுடைய பஞ்சபூதத்தினுடைய ஒத்துழைப்பு வேணும். ஒரு விமானம் டேக்கப் ஆகுதுன்னா சீதோஷ நிலை சரியாக இருந்தால் தான் டேக்கப் ஆகும். சீதோஷ நிலை சரியில்லைன்னா டேக்கப் ஆகாது. அதே போல் நீங்கள் சிறந்த மருத்துவருங்கிற உயரத்தை தொடணும்னா சம சீதோஷ நிலையில் உங்களுடைய அறிவும் ஆன்மாவும் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சிறந்த மருத்துவர் ஆகலாம். மருத்துவர் ஆகணும்னா நீங்கள் ஒரு முறை palani போயிட்டு தண்டாயுத சுவாமியை பஞ்சாமிர்தம் மட்டும் வாங்கி சாப்பிட்றது இல்லை, மருத்துவர் ஆகிறதுக்குரிய சிலபஸ் அவர்கிட்ட இருக்கு. அதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். நாங்கள் உணராத ஒரு விஷயத்த பொதுவெளியில் சொல்கிறது இல்லை.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது palani அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு பக்கத்துல வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு டேக் லைன் போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுல நீங்க ஒரு மருத்துவம், ஒரு மருத்துவம் சயின்டிஸ்ட், நோய் தீர்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை பொருந்தி ஒரு இறை ஆற்றல் சக்தி அப்படிங்கிறது நிச்சயமாக.
ஆமாம், மருத்துவர், சயின்டிஸ்ட்.
அதாவது முருகன் ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட தான் இந்த நேர்காணலுக்குள்ள நுழைஞ்சோம். அந்த தத்துவத்தினுடைய டைமென்ஷன் அப்படிங்கிறது வேற வேற அளவுகள்ல, வேற வேற நிலைகள்ல, வேற வேற மனிதர்களுக்கு அது அவர்களுடைய அனுபவ ரீதியில புரியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன இறை அனுபவமோ இல்ல தத்துவார்த்தமான அனுபவமோ அவங்களுக்கு கிடைக்குதோ அதுக்கேத்த வகையில் அவர்களுக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கறத எங்களோட நோக்கமும், எங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறத விட அவனோட நோக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி தந்த இறை சக்திக்கும் பிரபஞ்சத்துக்கும் ரொம்பவே நன்றிங்க.
நன்றி, மகிழ்ச்சி.
Taste Daily. Taste the Daily.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, சாரதா காலேஜ் ரோட், சேலம்.